Hi friends, welcome to Vibe With Archu. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அந்த கோயிலை பற்றி பார்க்கலாம். முருகன் திருப்போரூரிலிருந்து திருத்தணி பயணத்தின் போது இம்மலையில் தங்கினார் என்பது கோவிலோட தல புராணம். இந்த கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது. கோவிலின் சிறப்பு எண்பத்தி நாலு படிகள் கொண்ட மலைக்கோவில்.
மூலவர் வடதிசையை பார்த்துள்ளார். வந்து படிக்கட்டில் வந்து நிறைய ஃபேன்சி ஐட்டம்ஸ் இருக்குது, வேணும்னா வாங்கிக்கலாம். இங்கே வந்து பிள்ளையார் கோயில் இருக்குது. இங்கே வந்து படிக்கட்டு இருக்கும். அந்த படிக்கட்டில் கீழே இறங்கி போனீங்கன்னா பிள்ளையார் கோயில் இருக்கும். இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு போகலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுற இடம் இருக்குது, இங்கே விளக்கேற்றிக்கலாம்.
வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இங்கே சேவல்லாம் காணிக்கையாக தருவாங்க. இங்கே நேர்த்திக்கடன் என்னென்னா குழந்தைக்கு எடைக்கு எடையாக சர்க்கரை, பழம், வெல்லம் இதை தராங்க. அதே மாதிரி அரச மரத்தடியில் தொட்டில் கட்டி பிரார்த்தனை பண்ணுவாங்க.
அங்கே சக்கரை பொங்கல், புளியோரை சாப்பிட்லாம். இதுதான் கலசம் தரிசனம் செய்யும் இடம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தரிசனத்தை பார்க்கலாம். இதுதான் வெளிப்பிரகாரம்.
இங்கே மூணு பாதை இருக்குது. ரெண்டு படிப்பாதை, ஒரு கார் பார்க்கிங்கோட ஒரு பாதை இருக்குது. இது வெளிப்பிரகாரத்தில் கார் பார்க்கிங்கோட உள்ள ரெண்டாவது பாதை. நம்ம ஃபஸ்ட்டு வந்தது மொதல் படிப்பாதை. இதுதான் மூணாவது படிப்பாதைங்க.
இதுதாங்க பட்டர் மில்க் ஃபேக்ட்ரி. அங்கே கோயில் போகிற வர வழியில் இந்த இடத்த பார்த்தோம்.
வாங்க உள்ள போகலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா lassi, milk shake, snacks, juice இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. இடம் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு வரும்போது இந்த இடத்த பார்த்துட்டு போங்க. நாங்கள் வந்து பட்டர் ஸ்காட்ச் மில்க் ஷேக் சாப்பிட்டோம். எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு பார்த்துட்டு போயிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.